பல்லாயிரம் மக்கள் வந்து இவ்வளோ காணொளிகள் வந்து பதிவேற்றம் செய்றீங்க. இந்த சோசியல் மீடியால வந்து ஐயோ இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் பதிவேற்றம் செய்யுங்க. அதே பொண்ணு இந்த பிரச்சனையில இருக்கும் பொழுது நீங்க உங்கள எத்தனை பேர் வந்து அவங்களுக்கு உதவுனீங்க?
இந்த ட்ரோல் பண்றாங்களே, ட்ரோல் பண்றவங்கள அவங்க சொன்ன மாதிரி, உஷா சொன்ன மாதிரி சப்போர்ட் பண்றது நம்ம மாதிரி மக்கள் தான். அங்க போய் லைக்ஸ் கொடுத்துக்கிட்டு, அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு, அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு, ஸோ இதனால தான் அவங்களும் ட்ரோல் பண்றதுக்கு கண்டினியூ பண்றாங்க.
80% of trollers with the same troll name இப்போ வந்து ஜஸ்டிஸ் ஃபார் இஷான் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப வந்து ஒரு ஈஷா இந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இதுக்கு காரணம் வந்து சைபர் புலி, சைபர் புலி அப்படின்ட்டுன்னு இன்னைக்கு பல்லாயிரம் மக்கள், ஓகே, தெரிஞ்சோ தெரியாமலோ பல்லாயிரம் மக்கள் வந்து இவ்வளோ காணொளிகள் வந்து பதிவேற்றம் செய்றீங்க. இந்த சோசியல் மீடியால வந்து ஐயோ இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் பதிவேற்றம் செய்யுங்க. அதே பொண்ணு இந்த பிரச்சனையில இருக்கும் பொழுது நீங்க உங்கள எத்தனை பேர் வந்து அவங்களுக்கு உதவுனீங்க? உங்களை எத்தனை பேர்? எல்லாருமே வந்து வாயில சொல்லுவாங்க நீ போ, நீ செய், அதாவது தூண்டுதல். நானும் வந்து இந்த மாதிரி ட்ரோலா பல பல இதுல வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட நானும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். பட் ஒரு காலகட்டம் வந்தோடனே நம்ம சொல்ற விஷயம் வந்து தவறான விஷயங்கள் இல்லை, இந்த மக்களுக்கு பயனால உள்ள விஷயங்கள் நம்ம ஷேர் பண்றோம். அப்ப பல பேருக்கு பிடிக்கும், பல பேருக்கு பிடிக்காம இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே வந்து அந்த மன நிலைமையில இருக்க மாட்டாங்க. இப்ப சில பேர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்களா இருந்தா கூட சில காலகட்டம் வந்தோடனே அவங்க மன உளைச்சல், அதாவது டிப்ரெஷன் லெவலுக்கு போனாங்களா அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவல் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற முயற்சிகளை நிறைய எடுக்கிறாங்க. அப்ப இது என்னன்னா, இது எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வர போறோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நான் சொல்ல ஆசைப்படுறேன்னா, நான் என்ன சொல்லிக்க ஆசைப்படுறேன்னா, வீட்டுல உள்ள உங்க ஃபேமிலியில உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும், இப்ப வளர்ற குழந்தைகளா இருக்கட்டும், ஃபேமிலியில உள்ளவங்களாம் இருக்கட்டும், இப்ப குழந்தைங்களுக்கு நீங்க வந்து குட் டச் பேட் டச் சொல்லி நீங்க வந்து கத்துக் கொடுக்குறீங்களே, அதே மாதிரி அடுத்தவங்களை தப்பா பேசாத, அடுத்தவங்களை புறம் பேசாத, ஓகே, யாரை பத்தியும் பேசாத, உன்னை பத்தி பேசு, உன்னை பத்தி மட்டும் நினை, இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்காதீங்க. உங்க குழந்தைகளுக்கும் உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கும் முன்ன எடுகேட் பண்ணுங்க. எட் the same time இந்த மாதிரி ட்ரோலர்ஸ் வந்து உருவாகிற காரணம் என்ன நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா, அவங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட். இந்த மக்களுங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி விஷயத்துக்கு எவ்வளவு பெண்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன் நிறைய பெண்கள் வந்து பிசினஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, நிறைய பெண்கள் வந்து பேசி பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பெண்களோட லைஃப்ல போயிட்டு ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப தகாத வார்த்தைகளும் பேசுறது, இதை நானும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இந்த நிமிஷம் வரைக்கும். ஏன்னா நம்ம வந்து வணிகம் பண்றோம், இந்த விஷயத்துல நானும் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அப்ப சில பேரு அதை ஏத்துக்க முடியாம எவ்வளவு பேர் அவங்க பிசினஸ் சாத்திட்டும் போயிருக்காங்க. இதுக்கான காரணங்கள் யாரு? மக்களாகிய நீங்கள் தான். நான் எல்லாத்தையும் குறை சொல்ல, ஆனா இந்த மாதிரி ட்ரோலர்ஸோட வீடியோ போயிட்டு 2000 பேரு 3000 பேரு நீங்க பாத்துக்கிட்டு கீழே ஒரு பெண்ணை கேவலப்படுத்தி அவ்வளவு அசிங்கமான, அவ்வளவு ஒரு கேவலமான தன்னுடைய, அதாவது நீங்க எந்த உறுப்புல இருந்து வெளியே வந்தீங்க அதேட்டு நீங்க மறந்துட்டு அந்த உறுப்பை கொச்சப்படுத்தி பேசும் பொழுது உங்க தாயை பேசுறதுக்கான அது சமம்.
ஏன் உங்களால வந்து அதை யோசிக்க முடியல? ஏன் இது தவறான விஷயங்கள், அப்படி இது தவறான விஷயங்கள் பேசுறாங்க, ஏன் வந்து உங்களால வந்து அதை ஒரு ரிப்போர்ட் பண்ணி இதை வந்து ஒரு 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 சீரியஸா ஏன் எடுத்து போக மாட்டேங்கிறீங்க? சைபர் பூலின்றது நீங்க பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. 2020ல திவ்ய நாயகி அந்த பொண்ணு இறந்து போனாங்க. 2020ல 2022ல வந்து ஒருத்தங்க இறந்து போனாங்க, சசிகலா அவங்களும் இறந்து போனாங்க. அவங்களும் ரொம்ப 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 அவங்க நிறைய காமெண்ட்ஸ்லாம் வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு ரொம்ப போல்டா இருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி. இப்ப இந்த ஈஷா இந்த மாதிரி அடுத்து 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 அடுத்துன்னு வரக்கூடாதுன்னா இந்த சைபர் பூலி, ஓகே, இந்த சைபர் பூலிக்கு ஒரு சீரியஸான ஒரு ஆக்ஷன் கண்டிப்பா எடுத்தாகணும். அடுத்தடுத்து செய்யறவனுக்கு இது ஒரு பாடமா அமையணும். இந்த மாதிரி ஒரு ஃபேக் ஐடி போட்டு ஒரு பெண்ணையோ ஒரு பெண்ணுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தியோ ஒரு பெண்ணை பத்தி பேசுறவனுக்கு இது ஒரு பெரிய ஒரு அடியா இருக்கணும், இது ஒரு பெரிய தண்டனையா இருக்கணும். கண்டிப்பா இந்த சைபர் பூலி என்றது ஒரு சீரியஸான ஆக்ஷன் எடுக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி தற்கொலை முயற்சிக்கு போறவங்க என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, எப்ப இந்த கை தொலைபேசி வர ஆரம்பிச்சதோ மனிதருக்கு இடையே மனிதர்கள் வந்து பேச்சு ரொம்ப குறைஞ்சிருச்சு. சோ ஒருத்தவங்க ஒரு பிரச்சனையில இருக்கும் பொழுது அவங்க கிட்ட மனம் விட்டு யாருமே பேசுறது இல்ல. எல்லாருமே வந்து அந்த கை தொலைபேசி அதுல கொடுக்குற முக்கியத்துவம் மனுஷனுக்கு மனுஷன் பேசுறது இல்லை. இதுதான் வந்து மனுஷனுக்கு மனுஷன் வாய் விட்டு பேசி 4 பேர் ஷேர் பண்றதுக்கு இருந்தோம்னா நம்ம மனசுல உள்ள பா உங்க கிட்ட பேசிட்டா மனசுல பாரமே குறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி மனுஷனுக்கு மனுஷன் பேசாததும் ஒரு பெரிய குறைதாங்க. ஒருத்தங்க டிப்ரெஷன்ல இருக்கும்போது அவங்களை எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும்ட்டுன்னு அது ஒரு எடுகேட் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு இந்த சோஷியல் மீடியால நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் முன்னுக்கு கொண்டு வரணும். ஓகே, அந்த மாதிரி லைஃபை போய் பாருங்க. அதை விட்டுட்டு இவங்க இவங்களை கேவலப்படுத்தி பேசுறதும் அவங்கள அவங்கள கேவலப்படுத்தி பேசுறதும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ஆசையா போய் பாக்குறீங்க. அவ்வளவு நல்லா இருக்கா? எதுவுமே வந்து பர்சனலா, அதாவது தனிப்பட்ட முறையில நடக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்கும். அதே உங்க குடும்பத்தில் உள்ள சார்ந்தவங்களோ இல்ல உங்களை சார்ந்தவங்களை பத்தி இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தைகள் பேசும் பொழுது இப்படிதான் நீங்களா கை கொட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இப்பதான் அவங்களுக்கு லைக் கொடுப்பீங்களா? அவங்களுக்கான கிஃப்ட் எல்லாம் நீங்க கொடுப்பீங்களா? அதாவது தனிப்பட்ட முறையில நடக்கும் போது தாங்க அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அந்த வேதனையில தான் நான் பேசிட்டு இருக்கேன். நானும் வந்து நிறைய நிறைய வாட்டி ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கேன். நானும் நிறைய மன உளைச்சலுக்கு ஆராயிருக்கேன். பட் என்னுடைய என்ன சொல்லுவாங்கன்னா என்னுடைய தைரியம் அதை நான் ஓவர் கம்மி பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனா இந்த மாதிரி தைரியமா இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு விபரீதமான முடிவை எடுக்கிறாங்க. அதை கண்டிப்பா தடுக்கணும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேக் ஐடியை சப்போர்ட் பண்றீங்களோ ஒரிஜினல் ஐடியில இருந்து வரவங்களுக்கும் கடுமையான தண்டனை விதிக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. நன்றி.
ஃபர்ஸ்ட் வந்து சோஷியல் மீடியால வரத்துக்கே வந்துட்டு மன தைரியம், மன பலம் வேணும்.
இது இருந்தாதான் யாராவது சோஷியல் மீடியால கால் எடுத்து வைக்க முடியும். அது வந்து முடியலன்னு சொன்னா வரப்படாது. ரெண்டாவது வந்துட்டு இந்த ட்ரோல் பண்றாங்களே, ட்ரோல் பண்றவங்கள அவங்க சொன்ன மாதிரி, உஷா சொன்ன மாதிரி சப்போர்ட் பண்றது நம்ம மாதிரி மக்கள் தான். அங்க போய் லைக்ஸ் கொடுத்துக்கிட்டு, அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு, அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு, ஸோ இதனால தான் அவங்களும் ட்ரோல் பண்றதுக்கு கண்டினியூ பண்றாங்க. இதே நம்ம எந்த மக்களுமே அவங்க ட்ரோல் பண்ணும்பொழுது போய் அதை பார்க்காம, அதுக்கு கிஃப்ட் கொடுக்காம, லைக் கொடுக்காம இருந்தா அவங்க ட்ரோல் பண்ண மாட்டாங்க. என்னடா நம்ம வந்து ட்ரோல் பண்றோம், வியூவர்ஸே இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது சில பேர் சொன்னாங்க டிப்ரெஷன், நாங்க வந்து 2 வாரத்துக்கு முன்னே ட்ரோல் பண்ணணும், இப்பதான் அந்த பிள்ளை இறந்துருக்கு அப்படின்ட்டு. Depression doesn't work in that way. Okay, depression slow, it's a slow poison. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்துட்டு ஒரு ஆளை கொல்லும். Okay, because suicide has happened in my family, I've lost an immediate family member, so I know what is depression. So அதனால வந்துட்டு நாங்கள் 2 வாரத்துக்கு முன்ன ட்ரோல் பண்ணோம், இப்போதான் அந்த பிள்ளை இறந்துச்சு, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு it doesn't work in that way. Okay, depression இருக்கிறவங்க வந்துட்டு நம்ம ஃபோனை வந்து கொஞ்சம் வச்சுட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனம் விட்டு பேசணும்னு சொன்னாக்கா வந்து அந்த டிப்ரெஷனை ஓவர் கம் பண்ணலாம். ஆனா இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா எல்லாமே phone, social media phone, social media phone, இதுதான் நடக்குது. நம்ம கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு யாரும் கிடையாது. இதனால தான் வந்துட்டு ஒரு சூசைடுக்கு அட்டம் பண்றாங்க. யாருமே நம்மளை சுத்தி இல்ல, ஆள் இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் அவங்க சூசைடுக்கு அட்டம் பண்றாங்க. ரெண்டாவது வந்துட்டு போலீஸ் ரிப்போர்ட் 1000 பேர் பண்ணலாம். இவர் சொன்ன மாதிரி போலீஸ் ரிப்போர்ட் எல்லாரும் பண்ணலாம். ஆனா evidence proof is very important for law. சட்டத்துக்கு எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம். எவிடன்ஸ் இல்லைன்னு சொன்னாக்கா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அவர் சொன்ன மாதிரி யார் யார்கிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட் அண்ட் வந்து கொடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃபேக் ஐடிஸ்லாம் வந்துட்டு டிக்டாக்ல வந்துட்டு கோர்ட் ரூம் வச்சுக்கிட்டு ஜட்ஜ் ஆகுறாங்களே, அவங்களுக்குலாம் நான் சொல்றேனே, ப்ளீஸ் டிக்டாக் வந்துட்டு is a platform. ஒரு சேல்ஸ் பண்ற மாதிரி அவங்க சொல்ற மாதிரி சேல்ஸுக்கோ இல்லை வந்துட்டு நம்மளோட என்டர்டெயின்மெண்ட்க்கோ அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம். அது வந்து ஒரு கோர்ட் ரூம் ஆக்கிடாதீங்க. கோர்ட் ரூம் ஆக்கி நீங்களே ஜட்ஜ் ஆயிடாதீங்க. லா தெரியாதவங்க நீங்க வந்து ஜட்ஜ் ஆகாதீங்க. You cannot be a judge. So என்ன நடந்தாலுமே just hand over it to the police. சட்டப்படி போங்க, சட்டப்படி பேசுங்க, சட்டப்படி செய்யுங்க. யாருமே உள்ள போக மாட்டாங்க, எல்லாமே கரெக்டா நடக்கும்.
அது கீழே வந்து என்னது இவங்களை வந்து உள்ள வைக்கணும், இவங்களை வந்து உள்ள வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கீழே வந்து நம்ம மதம் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஜஸ்டிஸ் ஃபார் நிஷா, ஐஷா, நம்ம வந்து இவங்களை உள்ளுக்கு தூக்கி வைக்கணும்னு. ஆனால் நீங்கள் பேக் வேர்ட் போனீங்கன்னா 3 to 4 months ago அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவலை ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. இப்போ இஷா தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு they became a nice person. But why you supporting that page? This came from them. This trend of troll came from this person. Why are we still giving them the importance?
So அது நீங்கள் ஒரு லைக் போடுறீங்களா, why you not seeing இந்த கண்டென்ட் வந்து யார் வந்து போஸ்ட் பண்ணுறா, what is the identity of the page? So இன்னைக்கு அவங்க ஜஸ்டிஸ் ஃபார் இஷான்னு சொல்லுவாங்க. After 2 months down the road, they're back to their usual business. ட்ரோலர்ஸே போய் போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க செஞ்சது, why are we supporting that? And then end of the day நம்மளில் ஒருத்தர் வந்து போயிட்டாங்கன்னா நம்ம வந்து கவலைப்படுறோம். It starts from us. And also to women out there, if somebody is trolling you, somebody is bullying you, stand up for that. Nobody else going to stand up for you. Fight for it. அவங்களுக்கே முகம் இல்லை. They don't have an identity behind that profile. When you are using your original profile, why are you afraid of a fake profile? It's a fake profile. அவங்களால வந்து வார்த்தையால தான் நம்மளை வந்து ஹர்ட் பண்ண முடியும், ஆக்ஷனாக இல்லை. So be brave and stand up for yourself. TikTok வந்து ஒரு 8 ஹவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, that's not your life. Your life is outside.